திருச்சிற்றம்பலம். perur adheenam குருமகா சன்னிதானுடைய நூற்றாண்டு விழா மிக இனிதே இன்று நடைபெற்று நிறைவுற்றிருக்கின்றது. அதிலே மிகச் சிறப்பான ஒரு உரை என்றால் நம்முடைய கிருங்கை சேதுபதியினுடைய உரை இங்கே இருக்கின்றவருடைய எல்லாருடைய உள்ளத்திலேயும் ஆழமாக பதிந்தது. கண்டிப்பாக அது முதல் பரிசுக்குரிய உரை என்றே சொல்லலாம். மிக இரு குருமகா சன்னிதானங்கள் என்று அவருக்கு போட்டிருந்தோம். மூன்று குருமகா சன்னிதானங்களுடைய வரலாற்றை ஆழமாக சிந்தித்து நிறைவு செய்திருக்கின்றார்கள். நிறைவுரையாக இருந்தாலும் நிறைவான ஒரு உரையாக இருந்தது. ஒரே ஒரு செய்தியை மட்டும் நினைவுபடுத்த வேண்டும். நம்முடைய மூன்றாம் குருமகா சன்னிதானங்கள் மறைந்த அன்று நடந்த செய்தியை அவர்கள் சொன்னார்கள். நள்ளிரவிலே அவருக்கு அந்த செய்தி அங்கே செல்லுகின்றது. சென்ற பொழுது அவர்கள் உறங்கவில்லை. அன்று முழுவதும் ஏதோ ஒன்று நிகழ இருக்கின்றது என்று அவர்கள் நடைபயின்று கொண்டிருந்திருக்கின்றார்கள். அப்பொழுது செய்தி வந்தவுடன் அவரால் அங்கு வர முடியவில்லை. அதில் ஒரு கவிதை, மறக்க முடியாத கவிதை, க அதை சொல்லுவார் என்று நினைத்தேன். அது நமக்காக விட்டுவிட்டார் என்று நினைக்கின்றேன். மூத்தவராக இருக்கின்ற நான் இருக்க,
ஆண்டில் மூத்த நம்மை அழைக்காமல்.
ஆண்டில் மூத்த நம்மை அழைக்காமல் நின்னை அழைத்து கொண்டது கொடுமையினும் கொடுமை. மீண்டும் காலனை காலால் உதைத்து நின்னை தந்திருந்தால் தமிழ் கவிதை கவிதா மண்டலம் வளரும், திருக்கோயில் திருப்பணிகளும் நலம் பெற்று பொழிந்திருக்கும், திருத்தேர்கள் உலா வரும். ஏன் இறைவன் செய்யவில்லை? கையிலையில் திருப்பணி செய்ய, கையிலையில் திருப்பணி செய்ய நயந்து நின்னை அழைத்ததை போலும் ஐயா சுந்தரமடிகள் கேள், நின்னை தேடி வரும் நாம் அப்போது நின் குளிர் அன்பில் திணைக்கும் பேறு நினை திணைக்கும் பேறு கிடைக்கும், இது உறுதி என்று சொன்னார்கள். அப்படி அவர்கள் இளையவராகி இருக்கிற மூத்தவராக இருக்கின்ற நான் இருக்க நீங்கள் சென்று விட்டாயே, அங்கே காத்திருங்கள், விரைவிலே வருகின்றேன் என்று சொன்னார். அதுபோல அதன் பின்பு ஒரு ஒரு ஆறு மாதத்திலே அவர்களும் திருவருள் பேர் எய்தினார்கள் என்கிற செய்தி அவர்கள் குறிப்பு எழுதி வைத்திருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் மூவருடைய அந்த ஒருங்கிணைப்பு, அவர் சொன்னார்களே மூன்று புள்ளிகளைப் போல பேரூர் ஆதீனமும் siravai ஆதீனமும் kundrakudi adheenam அவர்கள் இடத்திலே இருந்த அன்பு, மற்றொரு செய்தி, தமிழக துறவியர்கள் பேரவை நடந்து கொண்டிருந்த காலகட்டத்திலே மற்ற ஆதீனங்களெல்லாம் ஒன்றாக இருக்கின்ற பொழுது கொங்கு நாட்டு ஆதீனங்களை எல்லாம் அழைக்கவில்லை. சென்றிருந்தார்கள், உள்ளே உணவு உண்பதற்காக அழைக்கவில்லை. இவர்களுக்கு தனிப்பந்தி என்று இருந்த பொழுது அவர்களும் புறக்கணித்து விட்டு, அங்கு இரண்டு அடிகள் வரவில்லை என்றால் உனக்கு உணவு வேண்டாம் என்று புறக்கணித்து வந்து விட்டார்கள் என்று சொல்லுவார். அப்படி அவர்கள் அந்த ஆதீனங்களோடு செல்லவில்லை. நம்முடைய இரண்டு ஆதீனங்களோடு தான் அவர்கள் குன்றக்குடி அடிகளார் அவர்கள் இருந்தார் என்பது ஒரு செய்தியாக சொல்லி, இன்றைய தினத்திலே ஒவ்வொருவருடைய உரை சிறப்பாக இருந்தது. குரு பக்தியாக இருந்தாலும் மயிலம் கல்லூரியிலே படித்த செய்தியை திருநாவுக்கரசு அவர்கள் மிகச் சிறப்பாக சொன்னார். சாமி கூட சொன்னாங்க, எங்களுக்கெல்லாம் கூட தெரியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல அறுபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு படித்த செய்திகளை எவ்வளவு நினைவோடு அவர்கள் பகிர்ந்திருக்கின்றார்கள் என்ற செய்தி எழுபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு, எழுபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு கல்லூரியிலே பயின்ற செய்திகளை எல்லாம் நினைவுபடுத்தி, அன்னைக்கு கல்லூரியில் சேரோன்னா ஐந்து ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், அவர்களுக்கு இருந்த பேராசிரியர்லாம் பேரை பார்த்தாலே கடுமையானவர்களாக இருந்திருக்கிறாங்க. ஆனால் அவர்களிடத்தில் ஒரே கேள்விதான் கேட்கப்பட்டது. அதன் பின்பு கல்லூரியிலே சேர்க்கப்பட்டார் என்று சொல்லுகின்றோம். இன்னைக்கு ஒரு நீட் தேர்வு எழுதுனா எப்படி இப்போ ஒரு மருத்துவ பதவி கிடைக்குமோ, அப்பொழுது தமிழ் பள்ளி கல்லூரியில் படிப்பதற்கும் கூட அந்த தேர்வு இருந்தது. இன்னைக்கு அப்படி தேர்வு வச்சாங்கன்னா கல்லூரியில் ஒரு மாணவர் சேர மாட்டாங்க. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு சிறந்த அருளாளர்கள், முப்பெரும் அருளாளர்களாக இந்த மண்ணிலே சென்ற நூற்றாண்டிலே வலம் வந்தார்கள். அவர்கள் பற்றிய பல சிந்தனைகள், புதிய சிந்தனைகளை எல்லாம் இன்று கேட்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அந்த நேரத்திலே அவர்கள் அனைவருக்கும் இங்கே வந்து கொஞ்சம் நேரம் ஆனாலும் கூட இங்கே பொறுமையாக இருந்து செய்திகளை எல்லாம் கேட்டு அனைவருக்கும் உடைய வாழ்த்துக்களை சொல்லி, நம்முடைய காலையிலே மாநில முருக பக்தர்கள் அறக்கட்டளையினுடைய அந்த அமைப்பானது இன்று மாற்றி அமைக்கப்பட்டது. அதனுடைய புதிய செயலராக நம்முடைய நீலம்பூர் ராமமூர்த்தி அவர்கள் அதனுடைய பொறுப்பை ஏற்கின்றார்கள். பொருளாளராக இதுவரை இருந்த நீலகிரி உதகை குமாரசாமி இருந்தார்கள். அவருடைய மறைவிற்கு பின்பு அந்த பொறுப்பை செயலர் பொறுப்பிலே இருந்து நம்முடைய ராமச்சந்திரன் அவர்கள் அதை பெற்றுக்கொள் பெற்றிருக்கின்றார்கள். இன்னும் புதிய கட்டமைப்போடு அந்த முருகபக்தர் அறக்கட்டளையானது இன்னும் சிறப்பான முறையிலே செயல்பட இருக்கின்றது. இந்த நேரத்திலே புதிய நிர்வாகிகளுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.